காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ.
Hi guys, welcome back to my channel Rameshkalaofficial. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஆடி 18 பூஜை எப்படி பண்ணோம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலையிலேயே சின்னதாக வாசலில் ஒரு கோலம் போட்டேங்க. கோலம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் நிலவாசலுக்கு வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். விளக்கு எல்லாமே ஏற்றி எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையார் தாங்க ஒன்று பிடிச்சி வச்சுருக்கேன். நாங்கள் வந்து ஊரில் எல்லாம் எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு மஞ்சள் பிள்ளையார் ஒன்று, சாணி பிள்ளையார் ஒன்று, அப்புறம் மண் பிள்ளையார் ஒன்று, அந்த மாதிரி 3 பிள்ளையார் பிடிச்சி வைப்போம். இங்கே வந்து மண் சாணி அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்றனால நான் ஒரே பிள்ளையாரை மஞ்சள் பிள்ளையார் மட்டும் பிடிச்சி வச்சுருக்கேங்க. நாங்கள் வந்து வீட்டில் வந்து கிணறு இருக்குது, அங்கே தான் போய் பண்ணுவோம். இங்கே வந்து கிணறுலாம் இல்லை அப்படின்றனால நம்ம வந்து வீட்லேயே சிம்பிளாக சாமி படத்துக்கிட்டே பண்ணிட்டேன். பைப்புக்கு மட்டும் பொட்டு எல்லாமே வச்சுருக்கேங்க. பாருங்கள், பொட்டு வச்சு பைப்புக்குமே தீபதூபம் காட்டுறதுக்காக வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, பணம், பூ, வளையல், தாலி சரடு, தாலி வந்து நான் வந்து கயிறு மாற்றி வச்சுருக்கேங்க. அதெல்லாமே ஒரு பக்கம் ஒரு தட்டில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு தட்டில் வாழைப்பழம், பழ வகை எல்லாமே வச்சுருக்கேங்க. மாம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தீபதூபம் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராணி புகை போடுறேங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டேன். சாம்பிராணி காட்டினதுக்கப்புறம் எல்லா ரூமுக்குமே சாம்பிராணி புகை காட்டிகிட்டு இருந்தாங்க. பாப்பா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு போயிட்டாங்க. கடை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே அப்படின்றனால கொஞ்சம் கஸ்டமர் வருவாங்க அப்படின்றனால அவங்க கடைக்கு போயிட்டாங்க. நான், தம்பி, பாப்பா 3 பேர் தான் இருந்தோம். சிம்பிளாக சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கயிறு மாற்றணும் அப்படின்றதுனால பூஜையை ஸ்டார்ட் பண்ணி தூபம்லாம் காமிச்சிட்டு இருந்தேங்க. தூபம் காமிச்சதுக்கப்புறம் தீபம் ஏற்றிட்டு தீபம் காமிச்சேங்க. தீபம் வந்து கண்டிப்பாக காமிக்கணும். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம என்ன தான் சாமி கும்பிட்டாலும் தீபம் வந்து ஏற்றி காமிச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து நம்ம அந்த பூஜைக்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் தீபம் வந்து கண்டிப்பாக ஆரத்தி எடுக்கிறது. அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தாலி சரடு மாற்றிட்டேங்க. தாலி சரடு மாற்றிட்டு அந்த சாமிக்கிட்ட வச்சுருந்த பூ, வளையல் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தீபம் காமிச்சிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டேங்க. காமிச்சிட்டு நானும் பசங்களுக்கும் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்களோட பூஜை நல்லபடியாக நிறைவேறிச்சுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி வந்து கலந்து வச்சுருக்கேன். சர்க்கரையும் தேங்காவும் போட்டு கலந்து வச்சுருக்கேங்க. ஊற வச்ச பச்சரிசி அதை எடுத்து எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேங்க. அடுத்த சமையல் வந்து நான்வெஜ் எடுத்து வச்சுட்டு போயிருந்தாங்க. அப்புறம் அதெல்லாமே சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை முடிஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து விளக்கெல்லாம் குளிர்விச்சதுக்கு அப்புறமா சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க. ஆடி 18க்கு என்ன விதமான சாப்பாடு அப்படின்றது, என்ன ஸ்பெஷல் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you, bye.